श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீஸ்துதி ஸ்லோகம் 5. நிஷ்பிரத்யூஹ பிரணயகடிதம் தேவி நித்யானபாயம் விஷ்ணுஸ்த்வம் சேத்யனவதி குணம் துவந்த்வம் அந்யோன்யலக்ஷ்யம் சேஷச்சித்தம் விமலமனசாம் மௌலயश्च ஸ்ருதீனாம் சம்பத்யந்தே விஹரணவிதௌ யஸ்ய சய்யா விசேஷாः. பதபதார்த்தம். ஹே தேவி, எம்பெருமானுடன் சேர்ந்து ஜெகத் வியாபாராதி விளையாட்டுக்களை செய்யும் பிராட்டியே, நிஷ்பிரத்யூக தடையற்ற, பிரணய அன்போடு, கடிதம் சேர்ந்ததாயும், நித்யானபாயம் எக்காலத்திலும் பிரிவற்றதும், அனவதி எல்லையற்ற, குணம் நல்ல பண்புகளை உடையதும், அந்யோன்ய லட்சியம் ஒருவரையிட்டு மற்றொருவரை அடையாளம் காட்டக்கூடியதும், விஷ்ணுஹு எங்கும் எதிலும் எப்பொழுதும் பரவியுள்ள ஸ்ரீ விஷ்ணுவென்ன, துவம் ச தேவரீரும், இதி என்கின்ற, துவந்த்வம் பிரிவற்ற ஓர் இரட்டையே, எஸ்ய எந்த திவ்ய தம்பதிகளான இந்த இரட்டையருக்கு, சையா விசேஷாக சுகமாய் கண் வளர்ந்தருள படுக்கைகளாக, சேஷகா ஆதிசேஷனும், விமலமனசாம் தூய மனம் கொண்ட ஆழ்வார்கள் முனிவர்கள் போன்றவர்களின் சித்தம் மனங்களும், ஸ்ருதீனாம் என்றும் காதால் கேட்டே ஓத வேண்டிய வேதங்களின், மௌலயகாச்ச முடிகளும், சம்பத்யந்தே ஆகின்றனவோ. அப்பேற்பட்ட திவ்ய தம்பதியை துதிக்கிறேன் அப்படின்னு பொருள் வரா மாதிரியான ஸ்லோகத்தை சுவாமி நமக்கு கொடுத்துருக்கார். இப்போது பெருமாளை சொல்லணும் அப்படின்னா பிராட்டியை சொல்லி தான் சொல்ல வேண்டியிருக்கு. பிராட்டியை சொல்லி பெருமாளை அடையாளம் பார்க்குறோம், பெருமாளை சொல்லி பிராட்டியை அடையாளம் பார்க்குறோம். அது என்ன, ஏன் அந்த மாதிரி அப்படி அவரை கொஞ்சம் இவரை கொஞ்சம்னு சொல்கிறது அப்படின்னா அந்த கேள்விக்கு தான் இந்த ஸ்லோகத்தில் சுவாமி பதில் கொடுத்துருக்கார். ரெண்டு பேருமே ஒன்னே தான், அதாவது இருவரும் ஒன்றேன்னு சொல்கிற மிதுனமே உத்தேசியம்தான் அடியோங்களுக்கு உத்தேசியம் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகம். எங்களுக்கு பெருமாள் தனியாக வேண்டாம், பிராட்டி தனியாக வேண்டாம், பிராட்டியோடு சேர்ந்த பெருமாள் தான் எங்களுக்கு உத்தேசியம். ஆக இவா ரெண்டு பேரும் பிரிக்கவே முடியாத தத்துவம் அப்படின்றத ஆணித்தனமாக சொல்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்கார். அதாவது இவா ரெண்டு பேரும் பரதத்துவம், ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் பரதத்துவம். இவாளோட இந்த இணை பிரியாத தன்மை அப்படின்றத 4 விஷயங்கள் மூலமாக சுவாமி சாய்க்கிறார். அதில் முதல் விஷயம், நிஷ்பிரத்யூக பிரணயகடிதம், தடையற்ற அன்போடு சேர்ந்ததாயும் அப்படின்னு சாய்க்கிறார். பிரணயம் அப்படின்னா அந்த அன்பு, ஒரு ஒரு தம்பதிகளுக்குள்ள இருக்க வேண்டிய அன்பு, தடையில்லாத அன்பு. இப்போது இது வந்து நிறைய ஸ்ருதி வாக்கியங்கள்ல நிறைய கொட்டேஷன்ஸ்லாம் எடுக்கிறா. அதாவது இது நிறைய இடங்கள்ல எப்படி சொல்லுவான்னா, இந்திரனுக்கு இந்திராணின்னு மனைவி உண்டு, ஆனால் அது இல்லாமல் சுனீதின்னு ஒரு மனைவி உண்டு. சோமன் அப்படின்னு சொல்கிறவருக்கு 27 நட்சத்திரங்கள், அதாவது சந்திரனுக்கு 27 நட்சத்திரங்களும் பத்னி. ஆனால் இது இல்லாமல் ஸ்வஸ்தின்னு வேற ஒத்தி உண்டு. வருணனுக்கு வாருணின்னு ஒத்தி மனைவி, ஆனால் அது இல்லாமல் சமீச்சின்னு இன்னொருத்தி இருக்கா. இப்படி நிறைய பேருக்கு யாருக்கு எடுத்தாலுமே இந்த மாதிரி இவ மட்டும் இல்லை இன்னொருத்தின்ற மாதிரி. யமதர்மராஜனுக்கு 10 பேரை கல்யாணம் பண்ணி வச்சார் தக்ஷன். அவ எல்லாருக்குமே பிரம்ருணான்னு தான் பேர். அக்னிக்கு ஸ்வாகான்னு ஒரு மனைவி இருக்கா, ஆனால் ஊர்ஜயந்தின்னு இன்னொரு மனைவியும் இருக்கா. இப்போ நம்ம பிரம்மாக்கே எடுத்தோம்னா சரஸ்வதி அப்படின்றது பிரதானமான மனைவி. ஆனால் அத்திகிரி மகாத்மியத்தில் நமக்கு தெரியும், அவர் வந்து யாகம் பண்ணணும் அப்படின்ன உடனே பத்னி இல்லாமல் பண்ண முடியாதுன்னு சரஸ்வதி வர சொல்லுவார். சரஸ்வதி அதுக்கு முன்னாடி ஒரு பிரணய கழகத்தில் அவ கோச்சுண்டு கிளம்பி போயிருப்பா. அதனால் தன்னுடைய பிள்ளைகிட்ட சொல்லி அவரை போய் சரஸ்வதியை போய் கூட்டுண்டுவான்னு சொல்வார். இதை நம் சுவாமி அத்திகிரி மகாத்மியத்தில் ரொம்ப அழகாக கொடுத்துருப்பார். நாமங்கை வந்திட நீ அழைப்பாய் என்று நன்மகனை நான்முகன்தான் நவின்றிட்டானே அப்படின்னு நான்முகனான பிரம்மா தன்னுடைய பிள்ளையான வியாசர்கிட்ட சொல்லி நீ போய் கூட்டுண்டு வா அப்படின்னு அனுப்புகிற. அவர் போய் கூப்பிடுறார். ஆனால் சரஸ்வதி தேவி வரமாட்டேன்னு சொல்லிடுறான். ஆனால் ஒரு யாகம் பண்ணும்போது பத்னி இல்லாமல் பண்ணக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக அவர் சாவித்ரின்ற இன்னொரு பத்னியை வச்சுண்டு அந்த யாகத்தை பண்ணுறார் அப்படிங்கிறது அத்திகிரி மகாத்மியத்தில் நமக்கு வரும். இப்போ இங்கே நம் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, இந்த மாதிரி ஒருத்தருக்கு இன்னொரு மனைவி இருக்கிறதுக்கெல்லாம் எல்லா இடத்துலையுமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம் பெருமாளுக்கு அப்படின்னு வந்தாச்சுன்னா பிராட்டி மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அப்போ ஸ்ரீதேவின்னு சொன்னால் அப்போ பூதேவி இருக்கா, நீலாதேவி இருக்கா அப்படின்னா இவா எல்லாருமே பெரிய பிராட்டியோட மேனிஃபெஸ்டேஷன், வெளிப்பாடு தான். ஒரு ஒரு சமயத்துக்கு ஒரு ஒரு விதமான வெளிப்பாடு தானே தவிர பெருமாளுக்கு பிராட்டி அப்படிங்கிறது அது வந்து ஒரு தடையற்ற ஒரு பிரிக்க முடியாத ஒரு அன்போடு சேர்ந்தது அப்படிங்கிறது தான் நிஷ்பிரத்யூக பிரணய கடிதம். பெருமாளோட அந்த அன்புன்றத இவளுக்கு கொஞ்சம் அவளுக்கு கொஞ்சம்னே கிடையாது. மொத்த அன்புமே யாரை சேர்ந்ததுன்னா பிராட்டியை சேர்ந்தது தான். பிராட்டி அதை வாங்கிக்கும் போது ஸ்ரீதேவியா கொஞ்சம் வாங்கிக்கிறா, பூதேவியா கொஞ்சம் வாங்கிக்கிறா, நீலாதேவியா வாங்கிக்கிறா, பல காரணங்களுக்காக, தயாதேவியா பாதுகாதேவியான்னு. ஆனால் என்னன்னா பெருமாளோட அன்புன்றது பிராட்டிக்குன்றது தடையற்ற அன்பா இருக்குங்கிறது தான் நிஷ்பிரத்யூக பிரணய கடிதம் அப்படின்னு சாய்க்கிறார்.
அடுத்தது இது முதல் விஷயம். இவா ரெண்டு பேரும் ஒன்னேதான்னு சொல்லும்போது இவா எவ்வளோ இவாளுக்குள்ள இருக்கிற அந்த மிதுனம் அப்படின்றது, துவந்த்வம் அப்படின்னா இரட்டை, இந்த இரட்டையை பிரிக்கவே முடியாது அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் நிஷ்பிரத்யூக பிரணய கடிதம். ரெண்டாவது நித்யானபாயம், எந்த காலத்திலையுமே பிரிக்க முடியாது, எல்லா காலத்திலையுமே இவா ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்பா அப்படிங்கிறது. போன ஸ்லோகத்திலேயே நம்ம பார்த்தோம், அந்த ராவணனோட அழிவுக்கு பிறகு மண்டோதரி வந்து சொல்றான்னு, அதாவது ஸ்ரீயப்பதியா இருக்கார் இந்த பெருமாள் அப்படின்னு. வாஸ்தவத்துல சீத்தை பிரிஞ்சு இருந்திருந்தா கூட, ஆனா எந்த நேரமுமே எப்பவுமே இவா ரெண்டு பேரும் பிரியாமையே இருப்பா அப்படிங்கிறது தான் இதுக்கான பிரமாணம். இப்ப நம் சுவாமி இது அழகா தேசிக பிரபந்தத்துல சாய்ப்பார், திரு உரையாய் தாம் பொருளாய் நிற்பார் வந்தார் அப்படின்னு. திருவானவள் உரையா இருப்பாளாம், பெருமாளானவர் பொருளா இருக்கார். ஒரு வார்த்தை அப்படின்னா அந்த வார்த்தையிலேருந்து அதோட அர்த்தத்தை பிரிக்கவே முடியாது. இது வெள்ளை நிறம் அப்படின்னு சொன்னா அந்த வெள்ளைன்ற வார்த்தையிலேருந்து அந்த வெள்ளைன்ற நிறத்தை நீங்க பிரிக்கவே முடியாது. அது அவ்வளோ அழகா எப்படி அதை பிரிக்க முடியாதோ அதை மாதிரி தான் நம்முடைய பெருமாளும் தாயாரும். திரு உரையாய், அது ஒரு வார்த்தையா தாயார் நிற்கிறான்னா தாம் பொருளாய் நிற்பார் வந்தார், அந்த வார்த்தையோட அர்த்தமா பெருமாள் நிற்கிறார். ஆக அவ ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது. அதனால நித்தியான பாயம். அடுத்தது அனவதி குணம், எல்லையற்ற குணங்களை உடையவர்கள், அநேக கல்யாண குணங்கள். அநேக கல்யாண குணங்கள் அப்படின்னும் போது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பெருமாளுக்கு என்ன கல்யாண குணம்லாம் உண்டோ அதெல்லாம் பிராட்டிக்கும் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீ குணரத்ன கோசத்தில் பராசர பட்டர் இன்னுமே அழகாக சாய்ப்பார் அது. அதாவது எப்படின்னா, யாருக்குமே அடங்காமல் சுதந்திரனா இருக்கிறது, எதிரிகளை அழிக்கிறது, எடுத்த முடிவில் பிடிவாதமாக நிற்கிறது, இதெல்லாம் பெருமாளுக்கு இருக்கக்கூடிய பிரத்யேக குணமா. இதெல்லாம் பிராட்டிக்கும் உண்டு. ஆனால் இதெல்லாம் அவ கல்யாண குணமா அவ நினச்சிக்கிறது இல்லையா, அவளுக்கான ஸ்வரூபம் அது இல்லைன்னு அவ வந்து பெண்களுக்கே உரியதான அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் அவுட் பண்றார் அவர். என்ன குணம்லாம் பிராட்டிக்கு எக்ஸ்ட்ராவா உண்டு அப்படின்னா, ஒத்த கருத்தோட இருக்கிறது, பெருமாளோட ஒத்த கருத்தோட இருக்கிறது, பேரருள், பொறுமை, இது மாதிரி இந்த பெண்களுக்கே இருக்கக்கூடிய குணங்கள் விஞ்சி இருக்கிறது தாயார்கிட்ட தான். ஆக கல்யாண குணங்கள்ன்றது பெருமாள் கிட்டேயும் இருக்கு, பிராட்டிக்கிட்டேயும் இருக்கு. ஆனால் அதாவது இன்னொரு விஷயம் இதில் எப்படி சாய்ப்பான்னா, ஒரு குணம் பெருமாள் கிட்ட இருக்கு, பிராட்டி கிட்ட இருக்கு அப்படின்னா அது கல்யாண குணமாக தானே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதாவது கல்யாண குணம் பெருமாள் கிட்ட இருக்கு இல்லை, பெருமாள் கிட்ட இருக்கிறது எல்லாமே கல்யாண குணம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னு பெரியவா சாய்ப்பா.
ஆக நம்ம கிட்ட சிலது நல்ல குணம் இருக்கும், சிலது கெட்ட குணம் இருக்கும். ஆனால் பெருமாள் கிட்ட கெட்ட குணம்னே ஒன்று இருக்க முடியாது. எல்லா குணமுமே நல்ல குணமாக தானே இருக்கும் அப்படின்னா அப்படி அதை புரிஞ்சுக்க கூடாதான். பெருமாள் கிட்ட இருக்கிற எல்லாமே நல்ல குணம்தான் இருக்கும் அப்படி புரிஞ்சுக்க கூடாது. பெருமாள் கிட்ட ஒரு குணம்னு ஒன்று இருக்குன்னாலே அது கல்யாண குணம்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சாய்ப்பா பெரியவா. அடுத்த விஷயமா சுவாமி சாய்க்கிறது அந்யோன்ய லட்சியம். அந்யோன்ய லட்சியம் அப்படின்னா ரெண்டு பேரையுமே அடையாளமிட்டு சொல்றது எப்படின்னா அவளோட அந்யோன்யத்தை சொல்லி தான் சொல்றது. அதாவது விஷ்ணு பத்னி அப்படின்னு பிராட்டியை சொல்றோம். பெருமாளை சொல்லும்போது லக்ஷ்மி பதி, ஸ்ரீயப்பதி அப்படின்னு சொல்றோம். ஆக பெருமாளை முன்னிட்டு பிராட்டியையும் பிராட்டியை முன்னிட்டு பெருமாளையும் சொல்றது தான் அந்யோன்ய லட்சியம் அப்படின்ற வார்த்தை மூலமாக சுவாமி சாய்க்கிறார். இப்போ இதில் வந்து ஸ்ரீமத் ராமாயணத்தில் பார்த்தோன்னா சூர்பனகை வந்து ராவணன் கிட்ட போய் சொல்லுவோம், இந்த மாதிரி நான் போய் உனக்காக தான் அந்த சீதையை தூக்கிண்டு வரலாங்கிறதுக்காக தான் போனேன், ஆனால் என்னை இந்த மாதிரி மூக்கறுத்து விட்டுட்டா, நான் எனக்காக ஒன்றும் போகலை, உனக்காக தான் போனேன் அப்படின்னா. எதுக்காக எனக்காக போனேன் அப்படின்னா, இல்லை அந்த சீதைன்றவ அவ்வளோ அழகாக இருக்கா, அந்த சீதை வேற யாருமே இல்லை, அவள் வந்து மகாலட்சுமியாகவே தான் இருக்கா, அதனால அவள் உன் கூட இருந்தால் தானே நல்லது. ஏன்னா ஒரு ஸ்ரீயப்பதி அப்படின்றத எப்படி நிர்தாரணம் பண்ணுறோம் அப்படின்னா, யார்கிட்ட அந்த ஸ்ரீயானவள் அந்யோன்யமாக இருக்காளோ அவன்தான் ஸ்ரீயப்பதி. அதனால நான் என்ன நினச்சேன்னா, சீதையை கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்துட்டோன்னா அவள் உன்கிட்ட அந்யோன்யமாக இருப்பா, அப்போ நீ ஸ்ரீயப்பதி ஆயிடலாமேன்னு நினச்சேன்னு வந்து கலகம் பண்ணுவோம் சூர்பனக. எஸ்ய சீதா பவேத் பார்யா யம் ச ஹிருஷ்டா பரிஷ்வஜேத் அதிஜீவேச்ச லோகேஷு சேந்திரேஷ்வபி பிதாமகாத் அப்படின்னு சீதையானவள் யாருக்கு பாரியையா இருக்காளோ அவன்தான் ஜகத்துக்கே ராஜாவா இருக்க முடியும். அதனால அப்பேற்பட்ட சீதை உன்கிட்ட தானே இருக்கணும், அப்ப நீ சர்வேஸ்வரனா இல்லாமேன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு வந்து கலகம் பண்ணுவோம். இவ பண்ற கலகம் கெட்டதுதான், இவளுக்கு துஷ்ட புத்தி தான், இவ உண்மை பேசல, அது எல்லாமே இருந்தாலும் அவ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை இதுல கன்வே பண்றா. என்னன்னா, யாரோட சீத்தை இருக்காளோ அவனே ஸ்ரீயப்பதி, யார்கிட்ட அவ அந்யோன்யமா இருக்காளோ அவனே ஸ்ரீயப்பதி அப்படின்ற விஷயத்த தெள்ளத் தெளிவா ராமாயணத்துல நமக்கு சூர்பனக சொல்றா. அவர் சொல்லல, நமக்கு விஸ்வாமித்திரர் சொல்லல, வசிஷ்டர் சொல்லல, வால்மீகி கூட நமக்கு அப்படி நேரடியா சொல்லல. ஆனா சூர்பனக சொல்றா, யாரோட சீத்தை இருக்காளோ அவனே ஜெகத்பதி அப்படின்னு, அவனே ஸ்ரீயப்பதி அப்படின்னு. ஆக இந்த அந்யோன்ய லட்சியம் அப்படிங்கிறது இவாளுக்குரிய அந்த துவந்த்வத்துக்கே உரிய விஷயம்னு 4 விஷயங்கள் சொல்லியிருக்கா. பிரணயம், நித்யானபாயம், அனவதி குணம், அந்யோன்ய லட்சியம். இப்படி இவா ரெண்டு பேரும் ஒத்தருக்கு ஒத்தர் துவந்த்வமா இரட்டையா இப்படி இருக்காளே, இவா எந்த இடத்துல இருக்கா, இவளோட வசிக்கிற இடம் எது அப்படின்னா சேஷகா, ஆதிசேஷன்.
ஆதிசேஷன்ல இவ வந்து சுகமா இவ வந்து வசிக்கிறா அப்படின்னு சாய்க்கிறா. இது நம்ம ஆழ்வாரும் சாய்ச்சிருப்பார். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீழ்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம், பூம்பட்டாம், புல்குமனையாம், திருமார்க்கரவுன்னு. ஆக சேஷன் ஆதிசேஷனானவர் எல்லாமா இருக்க அந்த இடத்துல இவ ரெண்டு பேரும் வசிக்கிறா. அடுத்தது எங்க வேற எங்க வசிக்கிறா, ரெண்டு பேரும் சேர்ந்து வசிக்கிற இடம் எது அப்படின்னா அடுத்தது விமல மனசாம் சித்தம் அப்படின்னா, அதாவது விமல மனசாம் தூய மனம் கொண்ட ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், முனிவர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தூய மனம் கொண்டவாளோட சித்தம் மனசுல ரெண்டு பேரும் சேர்ந்து வசிக்கிறாளாம். விமலன் அப்படின்னா அடியார்க்கு என்னை ஆட்படுத்தும் விமலன்னு குற்றமே இல்லாதவன், குற்றங்குறையே இல்லாதவன், தூய்மையானவன் யாருன்னா விமலன் அப்படின்னு பெருமாளை சொல்ற வார்த்தை. அதனாலதான் தாயாருக்கும் விமலாம் விஸ்வஜனனிம்னு விமலா அப்படின்ற பேரு தாயாருக்கும் உண்டு. இந்த விமலனையும் இந்த விமலாவையும் சேவிக்கிறவாளோட மனசு எப்படி இருக்கும்னா விமல மனசாம், விமல மனசாதான் இருக்கும், நிச்சயமா தூய்மையானதா தான் இருக்கும். ஆக யோகிகள், ஆழ்வார்கள், முனிவர்கள் இவாள்லாம் மனசுக்குள்ளேயே பெருமாளை தியானிச்சுட்டே இருக்கிறதுனால, மனநசீலர்களா இருக்கிறதுனால, அப்படி அவ சேவிக்கும் போது கூட அவ வந்து பெருமாளை மட்டும் நோக்கி சேவிக்க மாட்டாளாம். அவ சேவிக்கும் போதே அவ பிராட்டியோட சேர்ந்த பெருமாளை தான் சேவிக்கிறா அப்படின்னு சாய்க்கிறார். இப்ப இது வந்து சௌனகர் விஷ்ணு தர்மத்துல சொல்லும்போது சொல்லுவார், அதாவது காமக்ரோதம் இதெல்லாம் நிறைஞ்ச மனசுக்குள்ள அந்த ஒரு மாதிரி அழுக்கா இருக்கு, அந்த இடத்துல பெருமாள் வந்து இருக்க மாட்டாராம். ஏன்னா பெருமாள் வந்து ஹம்சாவதாரம் எடுத்தவர். ஹம்சாவதாரம் அப்படின்னா அது வந்து ரொம்ப சுத்தமான தூய்மையான நீரை பருகக்கூடிய ஒரு பறவை. அது வந்து கண்ட குட்டையில ஏரியிலெல்லாம் இருக்க முடியாது. அதனால பெருமாள் ஹம்சாவதாரம் எடுத்த பெருமாள் தூய்மையான மனசுல மட்டும்தான் இருப்பாராம். அதனாலதான் இங்க சாய்க்கிற யோகிகளோட மனசுல, நம்ம ஆழ்வார்களோட மனசுல, முனிவர்களோட மனசுலலாம் பெருமாள் இருக்கும்போது பிராட்டியோட சேர்ந்தவனாவே இருக்கார் அப்படின்னு. மூணாவது அவ வசிக்கிற இடம் எது அப்படின்னா ஸ்ருதினா மௌலயகா. ஸ்ருதி அப்படின்னா காதால கேட்கறது. காதால கேட்டே தான் வேதத்தை நம்ம வந்து வளர்க்கணும். அதாவது ஒரு எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பண்ண முடியாது. அதனால அதுக்கு ஸ்ருதின்னு பேரு. ஸ்ருதியோட தலையில மௌலயகா, அதோட தலையில இருக்கக்கூடிய வேதாந்தங்கள்ல வசிக்கிறவா பெருமாளும் பிராட்டியும். ஆக பெருமாளும் பிராட்டியும் ஒரு மிதுனமே உத்தேசியமா இருக்கிறதுக்கு 4 விஷயங்கள் சொன்னார். அப்படி இருக்கக்கூடியவா இருக்கிற இடம் எதுன்னு 3 விஷயங்கள் சாய்ச்சிருக்க. சேஷகா விமல மனசாம் விமல மனசாம் சித்தம் ஸ்ருதீனாம் மௌலயகான்னு 3 இடங்கள்ல இவா ரெண்டு பேரும் சேர்ந்து திருவுரையாய் தாம் பொருளாய் இவா ரெண்டு பேரும் சேர்ந்து மிதுனமே உத்தேசியமா இருக்கான்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு புரிய வைக்கிறார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.